இங்கே பாருங்கள், இருவாச்சி மல்லி எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு கொடுத்ததுக்கப்புறம் அவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு. திராட்சை ஒரு நாலு ஏழு கொத்து இருக்குது. அந்த ஏழு கொத்துமே நல்லா வந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெருசாகிட்ருக்குங்க. கருப்பு திராட்சைன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. இங்கே ஒரு கொத்து இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, மேலே ஒரு மூணு இருக்குது. நிறையவே இருக்குங்க, தெரியாமல் கூட மறைஞ்சிட்டு இருக்குது. முல்லைச்செடி, இந்த அடுக்கு மல்லி, இந்த செவ்வந்தி, இங்கே இருக்கிற காய்கறி செடி, காய்கறி செடி இல்லை, இந்த பழச்செடிங்க சொல்ல வரேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.